சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் முக்தி தரும் திருப்புகலூர் அப்பர் திருத்தாண்டகம். எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியே எண்ணிலார் எண்ணில்லார் கண்ணிலேன் மற்றோர் கண்காணில் கலைகண்ணில்லேன் கடலடியே கைதொழுது காணினல்லால் ஒன்னுளே ஒன்பது வாயில் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போது உணரமாட்டேன் புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. அழகிய புகலூரில் எழுந்தருளியிருக்கும் புண்ணியனே, நினைக்கும் தன்மை உடையவனாகிய நான் எம்பெருமானாகிய நினது திருவடியை விரும்பி நினைப்பது ஒன்றை மட்டுமே நினைப்பது இச்செயல் அல்லாது வேறு எதனையும் விரும்பி நினைப்பேன். நினது கடல் இணையடிகளையே கைதொழுது காண்பதைத் தவிர என் கண்களில் வேறு காட்சி அல்லாதவன். இதுவன்று வேறு அதிலும் பற்று இல்லாதவனாகவும் உள்ளேன். யான் வாழ்வதற்கு பொருந்திய உறையுளாக நீ அருளிய இவ்வுடம்பிலே ஒன்பது வாசல் வைத்துள்ளாய். அவையாவும் ஒரு சேர அடைக்கப்படும் காலத்து மேற்குறித்தவாறு உன்னையே நினைத்தலையும் காணுதலையும் செய்ய மாட்டேன். ஆதலின் அக்கணமே வராதபடி இப்பொழுதே உன் திருவடிக்கு வருகின்றேன். என்னை ஏற்றுக்கொண்டு அருள் புரிவாயாக என அப்பர் வேண்டுவதாக அமைந்தது. புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் என்று இந்த நிறைவு திருத்தாண்டகம் பாடியவாறே சிவானந்தத்தில் திளைத்து ஞான வடிவாக அமர்ந்திருந்து சிவனின் கடலடியைச் சேர்ந்தார் அப்பர். இப்பதிகத்தின் அனைத்து பாடல்களிலும் போதுகின்றேன் பூம்புகலூர் மேயவண்ணனே மேவாய புண்ணியனே என்று முடிவுறு புண்ணியா என்று முடிப்பது மிகவும் சிறப்பானது.